நீண்ட நாட்களா பேசுபொருளா இருந்த அமலாக்கத்துறை சமீப நாட்களா காணாம போயிருந்தாங்க. அவங்க இப்போ திரும்பவும் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு காலையில சுமார் பத்து மணி அளவுல தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சரான duraimurugan அவர்கள் வீட்டிலையும் அவருடைய மகனான நாடாளுமன்ற உறுப்பினரான கதிரானந்த் அவர்களுடைய வீட்டிலையும் அமலாக்கத்துறை சோதனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி பரபரப்பை ஏற்படுத்திருந்துச்சு. ஸோ இந்த விஷயம் தான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்குது. இந்த சோதனை தொடர்பா சட்ட வல்லுநர்களோட அமைச்சர் duraimurugan அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்காரு அப்படின்னு சொல்லி செய்திகள் தெரிவிக்குது. மேலும் அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்திச்சு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி செய்திகள்லாம் பார்க்க முடிஞ்சது. ஸோ எதுக்காக ed சோதனை நடத்துறாங்க அப்படின்னு தேடி பார்க்கும்போது அதுக்கு பழைய கேஸை தான் உதாரணமா சொல்லிட்டு இருக்காங்க. அதோட பின்னணி பத்தி இப்ப முழுசா பார்க்கலாம். ஜனவரி மூணு வெள்ளிக்கிழமையான இன்னைக்கு வேலூர்ல இருக்கிற அமைச்சர் duraimurugan வீட்டிலையும் காட்பாடி காந்தி நகர்ல இருக்கிற அமைச்சரோட வீடு, மகன் கதிரானந்துக்கு சொந்தமான பொறியியல் கல்லூரி வளாகம், அமைச்சருக்கு நெருக்கமானவரான பூஞ்சோலை சீனிவாசன் அவருடைய உறவினர் வீடு அப்படின்னு சேர்த்து மொத்தம் நாலு இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்திட்டு இருக்காங்க. அமைச்சர் duraimurugan அவர்கள் சென்னையில் இருக்கிறாரு, எம்பி கதிரானந்த் அவர்கள் துபாயில் இருக்கிறதாக சொல்றாங்க. சோ இந்த சோதனையோட பின்னணியை பத்தி பார்க்கும்போது தமிழ்நாட்டில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலப்போ வேலூர் மக்களவை தொகுதியில அமைச்சர் duraimurugan அவர்களுடைய மகனான கதிரானந்த் அவர்கள் போட்டியிட்டு இருந்தாரு. அதிமுக சார்பில் ஏ சி சண்முகம் போட்டியிட்டு இருந்தாரு. அந்த தேர்தலில் தான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற பேர்ல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமைச்சர் duraimurugan வீடு மற்றும் கதிரானந்துக்கு சொந்தமான கல்லூரியில வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனையிட்டு இருந்தாங்க. இதுல duraimurugan வீட்டிலிருந்து கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்லியிருந்தாங்க. மேலும் duraimurugan அவர்களுடைய நெருங்கிய கட்சி பிரமுகரான பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் அவருடைய வீட்டிலையும் அவருடைய உறவினர்கள் வீட்டிலையும் சோதனை செஞ்சிருந்தாங்க. அந்த சோதனையில கிட்டத்தட்ட பதினோரு கோடி ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டதா சொல்லியிருந்தாங்க. சோ இந்த அடிப்படையில தான் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்க முயன்றதாக காட்பாடி காவல் நிலையத்துல தேர்தல் செலவு கணக்கு அதிகாரி புகார் அளிச்சிருந்தாங்க. அந்த புகாரின் அடிப்படையில கதிரானந்த் மற்றும் பூஞ்சோலை ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் மேலாம் வழக்கு பதிவு செஞ்சிருந்தாங்க. இந்த வழக்கோட விசாரணை இன்னைக்கு வரைக்கும் நடைபெற்று இருக்கிற சமயத்துல தான் அதனுடைய நீட்சியா தான் இன்னைக்கு அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலைமையில தான் அமலாக்கத்துறை சோதனையை பத்தி சென்னையில வழக்கறிஞர்களோட அமைச்சர் duraimurugan அவர்கள் ஆலோசனை நடத்திருக்கிறாரு. அப்போ வீட்டுல யாரும் இல்ல, யார் வந்திருக்காங்கன்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் எனக்கும் தெரியும், விவரம் தெரிஞ்ச உடனே கருத்து சொல்றேன் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர்கள் கிட்ட அமைச்சர் duraimurugan அவர்கள் பேட்டி அளிச்சிருந்தாரு. இதை தொடர்ந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கூட duraimurugan அவர்கள் சந்திச்சு பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதை பத்தி விசாரிச்சு பார்க்கும்போது வரப்போற ஜனவரி ஆறாம் தேதி தமிழ்நாட்டுடைய சட்டமன்றம் கூட இருக்கிற சமயத்துல அவையோட முன்னவரா இருக்கிற duraimurugan அவர்கள் அலுவல் ரீதியான தகவலை பேசுறதுக்காக முதலமைச்சர் அவர்களை சந்திச்சு பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. மேலும் இந்த சந்திப்புல சோதனை பத்தியும் பேசியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எப்படி இருந்தாலும் இந்த சோதனைகளை சட்டப்பூர்வமா எப்படி எதிர்கொள்றது அப்படின்னு சொல்லி இவர் ஆலோசனை நடத்திருக்கிறதா தான் தெரிய வருது. இந்த சமயத்துல தான் இந்த சோதனை பத்தி சோசியல் மீடியால பலரும் கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. எதிர்கட்சிகளை முடக்கிற வகையில ஈடியோட தொடர் நடவடிக்கைகள் இருந்துட்டே இருக்குது. அதனுடைய ஒரு பகுதியா தான் இப்போ அமைச்சர் duraimurugan அவர்கள் வீட்டிலையும் நாடாளுமன்ற உறுப்பினரான கதிரானந்த் அவர்களுடைய வீட்டிலையும் சோதனை நடந்துட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பணம் பறிமுதல் செய்யப்பட்ட வழக்குல தான் இப்ப தொடர்ந்து சோதனை நடத்துறங்க அப்படின்னு பார்த்தாலுமே அஞ்சு வருஷமா ed என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. கட்டுக்கட்டா பணம் சிக்கிருக்கு அப்படின்னு சொன்னீங்களே, அதை வச்சு ஆதாரப்பூர்வமா நீங்க நிரூபிச்சிருக்க வேண்டியதானே, இன்னுமே ஏன் குற்றத்தை நிரூபிக்கல? இப்போ அந்த கேஸை வச்சுக்கிட்டு திரும்பவும் சோதனை சோதனை நடத்திட்டு இருக்கிறீங்க.
அமைச்சராகவும் அவை முன்னவராகவும் இருக்கிற duraimurugan அவர்களுடைய செயல்பாட்டை தடுக்கும் விதமாக தான் இது அமையுது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. மேலும் இதை ஒட்டி இன்னொரு கருத்தையும் பார்க்க முடிஞ்சது. அதாவது கடந்த பத்து வருடங்களை மட்டும் இடியோட கன்விக்ஷன் ரேட், அதாவது ஒருத்தர் மேல குற்றம் சாட்டி அவர் மேல குற்றம் நிரூபிக்கிற ரேட் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியா தான் இருக்குது. மாறா அவங்க மேல இருக்கிற குற்றச்சாட்டை நிரூபிக்கிறத விட்டுட்டு அவங்கள ஜெயில போடுறது தான் அதிகமா நடந்துட்டு இருக்குது. ஏன் விசாரணை அப்படிங்கிற பேர்ல டெல்லியோட முதலமைச்சராக இருந்த arvind kejriwal அவர்களே ஜெயில தூக்கி போட்டிருந்தாங்க. சோ இப்படி கையில ஆதாரம் இல்லைனாலும் சரி, குற்றச்சாட்டு நிரூபிக்க முடியலனாலும் சரி, ஒருத்தரை ஜெயில தூக்கி போட முடியும் அப்படிங்கிற அதிகாரம் ed கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. சோ அந்த அதிகாரத்தின் மூலமா தான் bjp இப்படி குடைச்சல கொடுத்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த வரிசையில இப்போ duraimurugan அவர்களுக்கும் கதிரானந்த் அவர்களுக்கும் குடைச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் நல்லதுக்கு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சட்டமன்ற தேர்தலுக்கு திமுக இப்பிலிருந்தே வேலை பார்த்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஒரு மூத்த அமைச்சரை இப்படி ed raid விட்டு பயமுறுத்தி பார்க்கலாம் அப்படிங்கிற வேலையில தான் bjp ஈடுபட்டு இருக்கிறதா சொல்றாங்க. மேலும் இப்போ சட்டமன்றம் கூட இருக்கிற சமயத்துல அந்த சட்டமன்றம் ஆளுநர் உரையோட தொடங்கி இருக்குது. அந்த விஷயத்துல தலையிடுறதுக்காகவும் சட்டமன்றத்துல மற்ற பிரச்சனைகளை விட duraimurugan அவர்களுடைய பிரச்சனை பேசப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ பாஜக இடியை விட்டு சோதனை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பல்வேறான கருத்துக்களை சோசியல் மீடியால சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நமக்கே தெரிஞ்ச விஷயம் தாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல senthil balaji தொடங்கி அமலாக்கத்துறை ed அப்படிங்கிற பெயர் ரொம்ப பிரபலமா மாறிட்டு இருக்கிறத நம்ம கண்ணு முன்னாடி பார்த்திருப்போம். எதுக்கெடுத்தாலும் ed சோதனை, எதுக்கெடுத்தாலும் கைது, எதுக்கு எடுத்தாலும் சிறை அப்படிங்கிற பேர்ல ed செய்யாத அராஜகமே இல்லைன்னு சொல்லலாம். அதோடைய உச்சபட்சமா ரெண்டு முதலமைச்சர்களை ஜெயிலுக்குள்ள போட்டிருந்தாங்க. அவங்க மேல குற்றச்சாட்டை நிரூபிக்கப்படல. சோ தொடர்ந்து எதிர்க்கட்சி தலைவர்களை மட்டுமே டார்கெட் பண்ணி அவங்கள விசாரணை வளையத்துல கொண்டு வந்து பாஜக சைடு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொல்லி பிரஷர் பண்ணி, அப்படி இல்லைன்னா உங்களை நாங்க முடக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி பல்வேறான விஷயங்களை bjp பார்த்துட்டு இருக்காங்க. சோ அந்த வகையில தான் இந்த சோதனை நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். சோ என்ன சோதனை நடந்தாலும் சரி, அதை சட்டப்பூர்வமா எதிர்கொள்றதுக்காக அமைச்சர் duraimurugan அவர்கள் தயாரா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க முடியுது. இது அரசியல் சூழல்ல எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, சட்டமன்றம் கூட இருக்கிற சமயத்தில் இது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, முதலமைச்சர் இதை எப்படி பார்க்க போறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.